TNPSC குரூப் ஃபோர் தேர்வர்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சி செய்தியை TNPSC வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அரசு வேலை வாய்ப்பிற்கான தகவல்களை ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க WhatsApp குரூப் லிங்க் மற்றும் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலை வாய்ப்புக்குள்ள மறக்காம இணைங்க. TNPSC குரூப் ஃபோர் தேர்வர்களுக்கு ஒரு முக்கியமான பிரஸ் ரிலீஸை வந்து TNPSC வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பிரஸ் ரிலீஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த பிரஸ் ரிலீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு, அதாவது TNPSC குரூப் ஃபோர் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண நாள் வந்து இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதற்கான எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வெளியிட்டிருந்தாங்க. இந்த அறிவிப்பு படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரஸ் ரிலீஸ் படி இளநிலை உதவியாளர், அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட், கிராம நிர்வாக அலுவலர், அதாவது விஓஓ பணி உள்ளிட்ட பிற பதவிகளுக்கான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு மூலச்சான்று சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் கவுன்சிலிங் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்காங்க. எங்கே நடக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா TNPSC ஆஃபீஸில் வந்து நடக்கிறதா இருக்குது. அந்த அந்த யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா TNPSC டாட் ஜிஓவி டாட் என்ற இணையதளத்தில் மூலச்சான்று சரிபார்ப்பு மற்றும் கவுன்சிலிங்க்கு அழைக்கப்பட்ட தேர்வுகளுடைய பட்டியலை வந்து TNPSC டாட் ஜிஓவி டாட் என்ற இணையதளத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் கவுன்சிலிங் அதற்கான நாள், நேரம் மற்றும் அடங்கிய விவரங்களை தேர்வுகள் வந்து TNPSC டாட் ஜிஓவி டாட் என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் தெரிவிச்சிருக்காங்க. மூலச்சான்று சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வுக்கு அழைக்கப்படும் தேர்வுகளுக்கு அதற்கான விவரங்களை வந்து பார்த்தீங்கன்னா குறுஞ்செய்தி, அதாவது எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் மூலமாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கான அழைப்பாணையை தனியாக அஞ்சல் மூலமா அனுப்பப்பட மாட்டாதுன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படும் அனைவரும் கலந்தாய்விற்கு அனு அனுமதிக்கப்பட்டு தேர்வு செய்யப்படுவார்கள் என்பதற்கான உறுதி அளிக்க இயலாது. அதாவது கவுன்சிலிங்க்கும் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் அழைக்கப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் வந்து பணி வழங்குறதுக்கான உறுதி வந்து அளிக்கப்பட மாட்டாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. தேர்வர்கள் மேற்படி சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வுக்கு குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் கலந்து கொள்ளாத கொள்ள த கொள்ள தவறினால் அவர்களுக்கு மறு வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாதுன்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நம்மளோட யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்புக்கான தகவலை வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.